Back to my channel. So நம்ம இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா SIMCO, South India Multi Level Cooperative Society. So already நான் நிறைய விளக்கங்கள் இந்த சிம்கோ பற்றி கொடுத்துருக்கேன். நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்தே நம்ம வந்து இன்ஃபர்மேஷன்ஸாக சிம்கோ சம்மந்தமாக கொடுத்துட்டே வந்துட்டுருக்கேன். இருந்தாலும் நிறைய பேர் வந்து இது பர்மனெண்ட் கவர்மெண்ட் ஜாபா, ஸோ இது அரசு நிறுவனமான்னு கேட்குறீங்க. ஸோ இது அரசு அங்கீகாரம் பெற்ற நிறுவனம். எந்த ஒரு கூட்டுறவு சங்கமுமே அரசினுடைய அனுமதி பெற்று இயங்குகிற சங்கங்கள் தான். ஸோ அந்த கூட்டுறவு சங்கத்தில் சிம்கோ அப்படின்னு சொல்லிட்டு இது மத்திய அரசினுடைய அனுமதி பெற்ற சங்கம். தமிழகத்தில் இயங்குகிற கூட்டுறவு சங்கங்கள் எப்படி வந்து செயல்படுதோ அதே மாதிரி தான் மத்திய கூட்டுறவு சங்கங்களும் வந்து செயல்படுது. அந்த ஒரு சிம்கோ அப்படின்ற ஒரு சொல்லப்படுற தென் மாநி தென்னிந்திய பல மாநில வேளாண்மை கூட்டுறவு சங்கத்திலேருந்து தான் இந்த காலிடங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. பல்வேறு விதமான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ரிட்டன் எக்ஸாம் பேஸ் பண்ணி தான் வந்து இந்த ஒரு இதை வந்து செலெக்ஷன் வந்து பண்ணுறாங்கன்றதை தொடர்ந்து நான் வீடியோவாக கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ இந்த ஒரு எக்ஸாமினேஷனுக்கான STUDY MATERIAL அப்படின்றது SYLLABUS வைஸாக நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஸோ இந்த எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பேட்டர்னுக்கான எக்ஸாமினேஷனுடைய SYLLABUS ப்ளஸ் வந்து இந்த STUDY MATERIAL அப்படின்றது நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டீட்டெயில்ஸ் தரேன். ஹாய்னு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிட்டு சாம்பிள் மெட்டீரியலை பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து பை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ சொசைட்டியில் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மாநில சொசைட்டியும் இருக்குது, மத்திய கூட்டுறவு சங்கத்தினுடைய சொசைட்டியும் இருக்குது. இந்த சிம்கோ அப்படின்றது மத்திய கூட்டுறவு சங்கத்தினுடைய சொசைட்டி. கம்மிங் இயர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வருங்காலத்தில் இந்த சிம்கோ அப்படின்றது வங்கிகளாகவும் தரம் உயர்த்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ போன இயரே வந்து டிசம்பர் நவம்பர் கிட்டே வந்து போன இயர்னால் ஒரு டூ மந்த்ஸ் பிஃபோர் வந்து பார்த்திங்கன்னா தீர்மானம்லாம் நிறைவேற்றிருக்காங்க. ஸோ வங்கியாக வந்து உருவாக்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் வந்து கூடிய விரைவில் வந்து நடக்க போகுது. தமிழகத்தில் நிறைய ஊரில் வந்து இதனுடைய கிளைகள் வந்து இயங்கிட்டு இருக்குது, சிம்கோவுடைய கிளைகள். எக்ஸாக்டாக சொல்லப்போனால் தமிழகத்தில் திருவண்ணாமலை, அரியலூர், வேலூர் இந்த மாதிரியான மாவட்டங்களில் இருக்குது. இதனுடைய தலைமை அலுவலகம் வந்து பார்த்திங்கன்னா வேலூரில் தான் இருக்குது. எக்ஸாமினேஷன் எழுதுறதா இருந்தாலும் சரி, இல்லை இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எல்லா ப்ரொசீஜருமே வேலூரில் மட்டும்தான் வந்து நடக்கும். வேலூரில் நீங்கள் பழைய பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்லேயே இந்த சிம்கோவுடைய சொசைட்டி இருக்குது. வேலூர் டிஸ்ட்ரிக்டாக இருந்தீங்கன்னா நேரடியாகவும் நீங்கள் போய் அப்ளிகேஷன் ஃபார்மும் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா ஆன்லைனில் கூட நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். ஆன்லைனுடைய சைட்டுடைய லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ இப்போ இந்த பற்றின ஒரு செய்தி குறிப்பு இன்றைக்கி செய்தித்தாளையும் வந்து வெளியாக இருக்குது. தென்னிந்திய பல மாநில வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தில் காலிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன விதமான போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பன்னிரெண்டு, விற்பனையாளர் இருபத்தி ரெண்டு, சூப்பர்வைசர் பதினாலு என மொத்தம் நாற்பத்தி எட்டு இடங்கள் உள்ளன. கல்வி தகுதி சூப்பர்வைசர் பணிக்கு ஏதாவது ஒரு டிகிரி, மற்ற பணிகளுக்கு பத்தாம் வகுப்பு ப்ளஸ் டூ ஐடிஐ முடித்திருக்க வேண்டும் சொல்கிறாங்க. ஸோ இந்த குவாலிஃபிகேஷன் எதுவாக இருந்தாலும் இருக்கலாம். ஆனால் அறுபது சதவீதம் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. மதிப்பெண் அறுபது சதவீதம் மதிப்பெண்களுக்கு மேலே உள்ள கிராஜுவேட்டோ இல்லை வந்து டென்த்து டுவெல்த்து மார்க்கோ எது வச்சுருக்கீங்களோ அதுக்கு நீங்கள் வந்து தாராளமாக வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ ஒரு ஆள் ஒரு போஸ்டிங் தான் வந்து விண்ணப்பிக்க முடியும். நிறையா போஸ்ட் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிட்டு எல்லா போஸ்ட்டுக்கும் போஸ்டரில் அனுப்பிடாதீங்க. ஒரு போஸ்ட்டுக்கு தான் வந்து நீங்கள் சென்ட் பண்ண முடியும். வயது வரம்பு பொறுத்தளவுக்கு பன்னிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடிப்படையில் இருபத்தி ஒரு வயது டு முப்பது வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்கிறாங்க. எக்ஸம்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசினுடைய பணி அப்படின்றதுனால ஓபிசிக்கு ரெண்டு வருஷம் எக்ஸம்ஷன் இருக்குது ஏஜ் லிமிட்டில். அது மாதிரி மற்ற கம்யூனிட்டிக்கும் வந்து இருக்குது. ஸோ அந்த ஏஜ் குவாலிஃபிகேஷனாக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இதுக்கு நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம்.
செலெக்ஷன் ப்ரொசீஜர் பொறுத்தளவுக்கு எழுத்து தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு, நேர்முக தேர்வுன்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறை இணையதளத்தில் உள்ள விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து ஆஃப்லைனில் தான் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை சென்ட் பண்ணணும். முகவரி பார்த்தீங்கன்னா South India Multi State Agriculture Cooperative Society Limited, head office, Town Hall campus, near old bus stand, Vellore. So வேலூரில் தான் இந்த நிறுவனம் வந்து இயங்கிட்டு இருக்கு. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குனாலும் கீழே உள்ள மெயில் ஐடிக்கு வந்து சென்ட் பண்ணுங்கள். விண்ணப்ப கட்டணம் பொறுத்தளவுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் எல்லா கேண்டிடேட்டுக்கும் உண்டு. எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் இரநூத்தம்பது ரூபா அப்படின்றத சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட், விண்ணப்பிக்கிறதுக்கான லாஸ்ட் டேட் இந்த மாதம் இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ எக்ஸாமினேஷனுக்கான STUDY MATERIAL நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வியூ ஆகிற இந்த டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் சாம்பிள் மெட்டீரியலை பார்த்துட்டு பை பண்ணி வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா six three eight two double nine five one four செவன்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ சிம்கோ பொறுத்தளவுக்கு வருஷம் வருஷம் நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டே வந்துட்டு இருக்காங்க. இந்த வருஷம் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், சேல்ஸ்மேன், சூப்பர்வைசர் என நான் மூன்று விதமான போஸ்டிங்ஸ்க்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. நிறைய மாவட்டங்களில் அடிஷ்னலாக பிரான்ச்சஸ் ஓப்பன் ஆகும்போது நிறைய கார்டங்களுக்கு ஆட்களை வந்து தேர்வு செய்வாங்க. சிம்கோ வந்து கூடிய விரைவிலேயே நம்ம ஊரில் உள்ள மாதிரி கூட்டுறவு வங்கிகளும் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அஃபிஷியலாக அடுத்தடுத்த அப்டேட் ஆகும்போது நம்ம சேனலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.